ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிஷ் பார்க்கலாம். இதை காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். ரொம்ப வந்து வயிறு சூடாக இருக்குது, வயிறு எரிச்சலாக இருக்குன்னா இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு மூணு தடவை சாப்பிடுங்க. ரொம்ப அதிகமாக ட்ராவல் பண்ணுறீங்க, பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது, இல்லை வெயில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த மாதிரினா நீங்கள் இதை வாரத்தில் ரெண்டு மூணு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம்.
காலையில் ஒடிஷாவில் பசங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து மோஸ்ட்லி செஞ்சு கொடுப்பாங்க. இது இல்லைன்னா கஞ்சி சாதம், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு பசங்க டியூஷனுக்கு காலையில் ஏழு மணிக்கு கிளம்புவாங்க, அப்போ வந்து நான் செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா நைட்டில் வந்து சீக்கிரமாக ஒரு ஏழு எட்டு மணிக்கே தூங்க வச்சுருவேன், காலையில் டியூஷன் இருக்கிறதுனால. இந்த மாதிரி வந்து அவல் வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதோட நல்லா வந்து பசியும் ரொம்ப நேரம் தாங்குவாங்க. இது சாப்பிட்றதுனால நமக்கு வயிறு சூடு இல்லை வெளியில் ரொம்ப ட்ராவல் பண்ணுறீங்க தினமும் அப்படின்னா நீங்கள் வாரத்தில் வந்து இதை ரெண்டு மூணு தடவை போல் சாப்பிட்டிங்கன்னா வயிறு நல்லா சில்லுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் தேவையில்லாமல் நமக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வராது, வயிறு சூடாகிறது அந்த மாதிரி. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர், அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு வாழைப்பழம், பெரிய சைஸ் வாழைப்பழம் இல்லைங்க, சின்ன சின்னதாக இருக்கு இல்லைங்களா, அந்த வாழைப்பழம் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பிஸ்கெட்டு, பிஸ்கெட் வந்து ஆப்ஷனல் தான், அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், அந்த வாசனை நல்லாயிருக்கும். ஹார்லிக்ஸ் பிஸ்கெட் இல்லை குட் டே பிஸ்கெட் இதெல்லாம் சேர்த்தா அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சமாக அவல் சேர்த்து இதில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து கொஞ்சம் வெயில் ரொம்ப சுற்றியாச்சு, அதனால் வந்து சுற்றி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அன்றைக்கி வந்து மத்தியான டைமில் போயிட்டு வந்ததுனால வயிறு ரொம்ப சூடாயிருந்து அதுக்காக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன். ஆனால் தினமுமே பசங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்தில் ரெண்டு மூணு நாள் போல் காலையில் இதை தான் செஞ்சு கொடுப்பேன் டியூஷன் போயிட்டு வரும்போது. அதுக்கப்புறம் கஞ்சி சாதம் போல் சாப்பிடுவோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக காலையில் டைமில் ஸ்கூலுக்கு போ குழந்தைங்களுக்கு கொடுங்க, வீட்லேயும் நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.